ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரிஸ்வான். அரசியலும் எருமையும் தளத்திலிருந்து சந்திக்கிறோம். தொடர்ந்து நாம் அரசியல் களத்தில் பல வகையான செய்திகளை பார்த்து வருகிறோம். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்து கொண்டிருக்கீங்க. தொடர்ந்து நல்ல வீடியோக்களை நான் பதிவிறக்கம் செய்கிறேன். இப்பொழுது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நம்ம பல்வேறு விஷயங்களை பார்க்க போனால் ரவுடிகளின் ஆதிக்கம் நிறைய இருக்குது. ஒரு புறம் அந்த ரவுடிகள் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக இப்படி எல்லா கட்சிகளிலும் வந்து ரவுடிகள் இடம்பெறுகிறார்கள். இன்றைக்கு நேற்று கைது செய்யப்பட்ட அஸ்வத்தாமன் வந்து மாநில பொறுப்பில் இருக்கிறார். அப்போது ரவுடிகளை கட்சிகளை சேர்த்து கொண்டு கட்சி வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்போ திமுக கொள்கை சார்ந்த கட்சி அப்படிங்கிறாங்க, அதிமுகவும் கொள்கை சார்ந்த கட்சிங்கிறாங்க, பாஜகவுக்கும் கொள்கை இருக்குது, காங்கிரஸுக்கும் கொள்கை இருக்குது. ஒரு டிசிப்ளினான ஒரு இயக்கமாக காங்கிரஸ் வெளிப்பக்கத்தில் தென்பட்டாலும் அஸ்வத்தாமன் போன்றவர்களுக்கு மாநில பொறுப்பை எப்படி கொடுத்தார்கள்? ஒரு ரவுடியோட பேக்ரவுண்டில் வளர்ந்தவர், ஒரு ரவுடியோட மாஃபியா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போது ஒரு உறுப்பினராக ஒரு கட்சியில் சேர்க்கும் போது நீங்கள் என்ன நிலைப்பாட்டை எடுத்து சேர்க்குறீங்க? ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இந்த கேள்வி எழுகிறது. எல்லா கட்சிகளிலும் இது போன்ற ரவுடிகளை சேர்த்து வைத்துக்கொண்டு இவர்கள் ரவுடிகள் என்று தெரிந்தே சேர்க்கிறாங்க. அவர்கள் ஏதாவது குற்ற பின்னணி வந்துட்டால் உடனே அவர்களை நீக்குவது, இதுதான் நீங்கள் உங்களுடைய ஒரு கட்சியில் ஒரு உறுப்பினர் ரவுடியாகவே சேர்க்குறீங்கன்னா இவன் என்னுடைய rowdy, DMK rowdy, AIADMK rowdy, Congress rowdy, பாஜகவின் ரவுடி அப்படின்னு அடையாளப்படுத்துங்க. அப்போ நீங்கள் ரவுடிகளை சேர்த்து விடுகிறீர்கள். சேர்த்து விட்டுட்டு அவர்கள் இது போன்ற குற்ற பின்னணியில் வளைத்து ஒரு மாநில தலைவரை கொலை செய்வார்கள். அப்போது என்ன நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்கிறீங்க? உங்கள் கட்சிகளுடைய நிலைப்பாடு என்ன? ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் ஒரு போக்கிரித்தனமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. கொள்கை பேசக்கூடிய மேடை பேச்சாளர்கள் மட்டுமே வைத்துக்கொண்டு பேக்ரவுண்டில் இந்த பாருங்கள், வட சென்னையில் இவ்வளோ பெரிய குற்ற பின்னணிக்கு பின்னணி இருக்கிறது யார்? ஒட்டுமொத்த கட்சிகளும் இருக்குது. கட்சிகளை சேர்ந்தவர்கள் இவங்களை உங்கள் உறுப்பினர்கள் நீங்கள் சேர்க்கும்போது கிளை செயலாளரோ கிளை பொறுப்பாளர்களோ இருக்கும்போது அவங்களை பின்னோக்கி பார்க்க மாட்டீங்களா? அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன? அவங்கள மாவட்ட பொறுப்புக்கு எடுக்கிறது. இப்போ கூட ஒரு பத்திரிகையில் பேட்டி கொடுத்த முன்னாள் அதிகாரி கூட சொல்கிறாரு, அவங்களுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்து ஒரு காவல்துறையை இயங்க விடாமல் செய்கிறாங்க. அப்போது ஒரு காவல்துறை முன்னாள் அதிகாரிகளுக்கு கூட அந்த வழி இருக்குது. நீங்கள் கட்சிகளை சேர்க்கக்கூடிய அந்த ரவுடிகள் மாவட்ட பொறுப்புக்கு வரும்போது பெரிய டானாக வளர்ந்துடுறாங்க. அப்போது ரவுடிகளை திட்டமிட்டு அரசியல் கட்சிகள் வளர்க்கிறது, அதன் மூலம் ஆதாயம் காண விரும்புகிறது. இன்றைக்கி கூட பார்க்குறோம், காங்கிரஸ் கட்சியில் சம்பாதிக்க முடியாது, அதனால் இது போன்ற கட்சிக்கு செலவு பண்ணணும், என்னுடைய பொறுப்பை நான் கம்பீரமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மாஃபியாவில் ஈடுபட்டிருக்கார் அஸ்வத்தாமன். தொழில் அதிபர்களை மிரட்டுறது, இப்படி ஏகப்பட்ட கட்சியில் இருந்து கொண்டு கட்சியை உங்களுக்கு தெரியாமல் பயன்படுத்தலை, உங்களுக்கும் கட் ஆஃப் கமிஷன் கொடுக்குறாங்க. அதனால தான் அந்த கட்சியில் மாவட்ட பொறுப்பு கொடுக்குறீங்க.
அப்போது அரசியல் கட்சிகள் தங்களுடைய கட்சிகளை சேர்க்கக்கூடிய நபர்களுடைய பின்னணி என்ன? குற்ற பின்னணி இருக்கா? போ, எல்லா கேஸையும் வாபஸ் வாங்கிட்டு வந்து என் கட்சியில் சேரு, அப்போது உன்னால் எந்த குற்றமும் நடைபெறாது என்ற ஒரு அஜெண்டாவை அப்படி கட்சிகளை சேர்க்க பழக்கப்படுங்க. இஷ்டத்துக்கு உங்கள் ரவுடிகளை சேர்த்துக்கிட்டு அந்த ரவுடிகள் காவல்துறையை மிரட்டுவது, இப்படி ஒரு பின்னணி இருந்து கொண்டு இருந்தது சொன்னால் அது தமிழக அரசியலுக்கு நல்லதல்ல. அது இது போன்ற தேவையற்ற பிரச்சனையை உருவாக்கியிருக்கும். இன்றைக்கி பாருங்கள், எல்லா கட்சிகளுடைய பெயரும் அடிபடுகிறது. என்னடா எல்லா வக்கீல்களுடைய பெயரும் அடிபடுகிறது. குற்றவாளிகளை காசுக்காக காப்பாற்றுறாங்க, அது ஒரு பக்கம். ஆனால் இன்றைக்கு குற்றவாளியாகவே மாறியிருக்கார்கள் வக்கீல்கள், அது ஒரு பக்கம். இதில் கிட்டத்தட்ட 5 வழக்கறிஞர் எதுக்கு படிக்கிறான்னு சொன்னால், இப்படி திருட்டு பையில பெயில் எடுக்கிறதுக்கு, ரவுடிங்களை பெயில் எடுக்கிறது. அப்படி ஒரு பக்கம் அரசியலில் இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வழக்கறிஞர்களாக இருக்கிறாங்க. இதுதான் வழக்கறிஞர்கள் கோச்சிக்கொள்ளக்கூடாது. உங்களில் சிலரை பற்றி நாம் பேசுகிறோம். அதே போல் அரசியல் கட்சியில் கொள்கை சார்ந்த சில பேர் இருப்பீங்க, அவங்களை பற்றி நாம் பேசலை. ஆனால் இந்த ரவுடிகள் எங்கிருந்து வருகிறார்கள்? நீங்கள் ஊக்குவிக்காமல் இந்த ரவுடிகள் வளர்வது கிடையாது. அரசியல் கட்சியுடைய பொறுப்புகள் கொடுத்து அவர்களை ஊட்டி வளர்க்குறீங்க. ஊட்டி வளர்த்து உங்களுக்கு பொருளாதாரம், இந்த கோடி கணக்கில் ஒரு மாநாடு நடத்தணும், அப்போ அசோதாமன்ட்ட போய் ஒரு 10 கோடி வாங்கிட்டு வா, 5 கோடி வாங்கிட்டு வா அப்படின்னா அந்த பணம் எங்கிருந்து வருகிறது? முன்னாடியெல்லாம் ஒரு கட்சிக்கு 10 ரூபா 5 ரூபா அந்த கட்சியுடைய உறுப்பினர் கொடுத்து ஊட்டி வளர்ப்பான். இன்றைக்கு எப்படி இருக்குது? கோடிக்கணக்கில் முதலாளித்துவத்தை மிரட்டி பணம் சம்பாதித்து அதிலே அரசியல் கட்சிகள் மேடை நடத்துகின்றன என்பதை நம்ம பார்க்குறோம். பல கட்சிகளில் நேரடி பொறுப்பை பெறுகிறார்கள். பின்னாடி அவங்க குற்ற பின்னணி என்னன்னு பார்த்தா நிறையா இருக்குது. ஒரு கட்சியிலேருந்து விலக்கப்படும் இன்னொரு கட்சியில் மாவட்ட செயலாளரோ மாநில செயலாளரோ ஆக்க முடிகிறது. அப்போது புரிந்து கொள்ள வேண்டும், சமூகத்திற்கு சீர்கேடான விஷயத்தை நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சமுதாயம் உங்களை நம்பி தான் இருக்குது. அப்போது நீங்கள் என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறீங்க? உங்களை நம்பி மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஒரு ரவுடியை எம்எல்ஏ ஆக்குறது, எம்பி ஆக்குறது, அவனை ஆக்கி பாஜகவில் பார்க்குறோம், பயங்கர ரவுடிகள் எல்லாம் சேர்றாங்க. எதுக்கு சேர்றான்? தன்னை அடுத்த கட்ட மாவட்ட செயலாளராக்குனா போலீஸ்டேருந்து தப்பிச்சிக்கலாம், போலீஸ் கேஸ்லேருந்து கட்சி நம்மளை காப்பாற்றிடும், நம்மளோட இமேஜை வச்சு நம்ம காப்பாற்றிடலாம், மாவட்ட செயலாளர் என்ற பொறுப்பை வைத்து காப்பாற்றிடலாம், மாநில தலைவர் என்ற பொறுப்பில் வைத்து காப்பாற்றிடலாம் அப்படின்னு ரவுடிசனம் செய்கிறார்கள். இதை தமிழக அரசு களைய வேண்டும். முதலில் தன் கட்சிகளை யார் ரவுடிகளாக இருக்கிறார்களோ அவர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். அதே போல் மற்ற கட்சிகளும் சார்ந்தவர்கள், அதிமுக, காங்கிரஸ், மற்ற மாநில கட்சிகள், பாஜக போன்ற கட்சிகள் தங்களிடம் இருக்கக்கூடிய ரவுடிகளை வெளியே அனுப்ப வேண்டும், அவர்கள் தனிமைப்படுத்த வேண்டும். அதே போல் வழக்கறிஞர்கள், உங்களில் சார்ந்த குற்றவாளிகள் என்று கருதப்படும் வழக்கறிஞர்களை பார் கவுன்சில் தடை செய்யப்பட வேண்டும். இப்போ பாருங்கள், ஹரிகரனை பார்க்குறோம், அஸ்வத்தாமனை பார்க்குறோம், அருளை பார்க்குறோம். இவரெல்லாம் யார்? அட்வொகேட் படித்தவர்கள், சட்டம் தெரிந்தவர்கள், சட்டத்தின் நுணுக்கத்தை வைத்து தப்பிக்க முயல்கிறார்கள் என்பதுதான் நமக்கு தெரிகிறது. அதனால் நாம் தீர்க்கமாக ஒன்றை சொல்ல விரும்புகிறோம். அரசியல் எருமைகளும் யாருக்கும் அஞ்சப்போவது கிடையாது. யார் ரவுடிகளோ, காவல்துறையோ இல்லை அரசாங்கமோ, நாம் நம்மளுடைய உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துகிறோம். அதனால் யாருக்கும் நம்ம அஞ்ச வேண்டிய நிலை இல்லை. அதனால் புரிந்து கொள்ள வேண்டிய முதலமைச்சர் தன்னுடைய கட்சியிலே சுய பரிசோதனை செய்ய வேண்டும். இன்னார் ரவுடி நம் உறுப்பினராக இருந்தால் அவன் களை எடுக்கப்பட வேண்டும். அதே போல் அதிமுகவில் எடப்பாடி அவர்கள் தன்னுடைய கட்சியில் யார் ரவுடிகள் இருக்கிறார்களோ அவர்கள் நீக்க வேண்டும். எம்பிக்களாக எம்எல்ஏக்களாக அவர்கள் வளர்ந்திருந்தாலும் அவர்கள் அரசியல்வாதிகள் போல் போலி தோற்றமளிப்பார்கள். அவர்கள் காரியத்தை மட்டும் நடத்துவாங்க. இனி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை புரிந்து கொண்டு இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலைதான் அரசியல் கட்சியிலிருந்து ரவுடிகள் பயன்படுத்தப்பட்ட கடைசி கொலையாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அரசியல் கட்சியிலிருந்து இனி ஒரு குற்றவாளி தென்பட்டால் அது கேவலமாக இருக்கும். வழக்கறிஞர்களிலிருந்து இனி ஒரு வழக்கறிஞர் குற்றவாளி தென்பட்டால் அது பார் கவுன்சிலுக்கு அவமானமாக இருக்கும் என்பதையும் நாம் உங்களிடத்தில் சொல்லிக்கொள்கிறோம். பார் கவுன்சில் உங்களுடைய வழக்கறிஞர்களின் தூய்மையை கண்டறிய வேண்டும். குற்றவாளிகளாக வழக்கறிஞர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வடசென்னையிலே இத்தனை இத்தனை பிரச்சனைக்கும் வழக்கறிஞர்கள் தான் அந்த காரணம். ரவுடிகள் ஒரு பக்கமாக இருந்தாலும் வழக்கறிஞர் ரவுடிகளாக இருக்கிறார்கள். அவர்களை ஒருங்கிணைக்கிறார்கள், அவர்கள் டீம் ஒர்க் கொடுக்குறாங்க. தன்னுடைய அறிவை, சட்ட அறிவை தேவையற்ற இடங்களில் பயன்படுத்துகிறார். சட்ட அறிவை ஒரு நல்லதுக்கு பயன்படுத்தினா பரவாயில்ல, ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பயன்படுத்தினா பரவாயில்ல. ஆனால் ஒட்டுமொத்த அரசாங்கத்திற்கு எதிராகவும் ஒரு தனி மனிதனுடைய நேர்மையை காயப்படுத்துவதற்காகவும் பயன்படுத்துகிறார்கள். தன்னை எதிர்த்து நின்றவன் நேர்மையானவன் என்பதை கூட மறந்துவிட்டு அவர்கள் கொலை குற்றம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அரசாங்கமும் ஆளும் வர்க்கமும் வழக்கறிஞர்களும் பார் கவுன்சிலும் புரிந்து கொள்ள வேண்டியது, உங்கள் துறையில் கரை இருக்கிறது, அந்த கரையை களைந்தெறிய வேண்டியது உங்கள் பொறுப்பு. துவைச்சணும், கரை இருந்தால் அதை துவைத்து க்ளீன் செய்யணும். அதை செய்தால் சமூகத்திற்கு நல்லது. இது போன்ற ரவுடிகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டு இருக்கும். அவங்க ஒரு சப்போர்ட்டை எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒரு கொலை செய்தவன் சப்போர்ட் கிடைக்கிறதுனால கொலை செய்கிறான். இன்றைக்கி நம்ம தப்பிச்சிருவோம் அப்படிங்கிறதுனால யார் காலையாச்சும் விழுந்து அவன்கிட்ட 10 லட்சம் இவன்கிட்ட 15 லட்சம் கொடுத்தா நம்ம வெளியில் வந்துடலாம், அடுத்த கொலைக்கு நம்ம தயாராகி விடலாம் என்று தான் A+ ரவுடிகள் உருவாகி இருக்கிறாங்க. பி, சி என்ற கேட்டகரி பிரிக்கிற அளவுக்கு நீங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறீர்கள். காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டியது, உங்கள் கடமைகளை நீங்களும் சரியாக செயல்படுத்தலை என்பதையும் நாம் பார்க்குறோம். தொடர்ந்து இது போன்ற குற்றப்பின்னணி உள்ளவர்கள் பயங்கரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கொஞ்சம் தங்கள் கடமைகளை சரியாக செய்தால் இது போன்ற குற்றங்கள் நடைபெற வாய்ப்பே இல்லை. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மிகுந்த பண்புக்குரிய மனிதராக இருந்தாரோ இல்லை எதிரிகளை தன்னை வளர்த்து கொண்டாரோ எனக்கு தெரியாது. ஆனால் அவர் கொடூர கொலை மக்களை காயப்படுத்தி இருக்கிறது. அவர் வடசென்னை தான் அறியப்பட்டவராக தெரிந்தாலும் இன்றைய தமிழகம் முழுக்கும் அவருக்காக ஒரு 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 எளிய அவர் மீது மிகுந்த பரிதாபம் ஏற்படுகிறது. இந்த 3 வயது குழந்தையை நேர்மையான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய நேர்மை தன்மைக்காக அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
அந்த கொலைக்கு யார் பதில் சொல்வது என்று தெரியல. அவங்க குடும்பத்தில் இவ்வளவு குறைந்த வயதில் அந்த சின்ன பிள்ளையை தவிர்த்து அந்த மனைவி அவங்க குடும்பத்தை நல்ல பாசமிகு குடும்பமாக இருக்கும். அப்படிப்பட்ட குடும்பத்தை இழக்க காரணம் அரசாங்கமும் வழக்கறிஞர்களும் காவல்துறையும் தான் காரணம். ஏனென்றால் ரவுடிகளை வளர்க்க விட்டதற்காக அரசியலும் அவர்களை கண்டிக்கிறது.